இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய எங்களுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் தேவன் உங்களுக்காக நீதியாய் பேசி இரட்சிக்கிற நாள். அன்பானவர்களே, இந்த நாளில் நாங்கள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவராகிய நான் என்று சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த நாளில் தேவன் தம்முடைய மிகுந்த வல்லமையோடு, மிகுந்த பலத்தோடு, மிகுந்த நீதியோடு உங்களுக்காக எனக்காக தேவன் செய்த நீதியின் பிரதிபலனை நீங்களும் நானும் அடையும்படியாக இன்றைக்கு யார் யாரால நீங்க கைவிடப்பட்டு, யார் யார் உங்களை வேதனைக்குட்படுத்தி, யார் யார் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளி சோகத்தோடு வேதனையோடு நீங்கள் அமர்ந்திருப்பீர்களாக இருந்தா, இந்த நாள்ல தேவன் உங்களுக்காக தமது மகத்துவமான வல்லமையோடு எழுந்தருளி நீதியை உங்களுக்கு சரிக்கட்ட வருகிற நாள். அன்பானவர்களே, தேவன் தம்முடைய நீதியை கல்வாரி சிலுவையில வெளிப்படுத்தி மரித்த பிறகு தம்முடைய சீஷர்களை துன்புறுத்தின, தம்முடைய அவருடைய சீஷர்களை வேதனைப்படுத்தின ஒரு மனிதனை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த மனிதன் இயேசுவினுடைய சீஷர்களை மிகவும் வேதனைப்படுத்தினான். ஆனால் இயேசு அவர்கள் அறியாத விதமாய் அந்த மனிதனிடத்துல போய் அவர்களுக்காக நீதி கேட்டார். அன்பானவர்களே, அதை போல மறந்து விடாதீங்க. நம்முடைய தேவன் உங்களுடைய கண்ணீருக்கு, உங்களுடைய வேதனைக்கு, உங்களுடைய துக்கங்களுக்கு ஹல்லேலூயா நீதி கேட்பது உங்கள் கண்களுக்கு வேண்டுமாக இருந்தா தெரியாம இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு நீதி செய்யும் பொழுது ஹல்லேலூயா உங்களை துன்பப்படுத்தினவருடைய ரட்சிப்பாய் அது மாறிவிடும். அன்பானவர்களே, மகிழ்ந்து களி கூறுங்க இந்த நாள்ல. ஏனென்று சொன்னால் தேவன் உங்களுக்கான நீதியை பேசும் பொழுது அது உங்களை துன்பப்படுத்தினவர்களை, உங்களை வேதனைப்படுத்தினவர்களுக்கு ரட்சிப்பாய் மாறுகிற நாளாய் இருக்கிறபடினால, உங்களுக்கு அதனுடைய பங்கு வருகிறபடினால நீங்க களி கூர்ந்து மகிழ்ந்து கூறுங்க. என்று சொன்னா உங்களை வேதனைப்படுத்தினால தான் ஏ தேவன் அவர்களிடத்துல போய் நீதி கேட்கிறார். நீதி கேட்கும் பொழுது அவர்களுக்கு அது ரட்சிப்பாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. சீஷர்களை பவுல் துன்பப்படுத்தின பொழுது தேவன் பவுலை தம்முடைய வல்லமையோடு பவுலை சந்தித்த பொழுது வேதம் சொல்லுது, வல்லமையான சூரியனை போன்ற பிரகாசம், அந்த வல்லமையோடு கூட அவனை சந்தித்த பொழுது அவன் ரட்சிப்பை அங்கீகரித்துக் கொண்டது போல, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில உங்களை தூசித்தவர்களுடைய வாழ்க்கையில தேவன் நீதி கேட்கும் பொழுது திரும்ப அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் அருளுகிற ரட்சிப்பை அவர்கள் காணுகிற நாளாய் மாறுவதற்கு காரணம் உங்களுடைய வேதனைகள், கண்ணீர்கள், பாடுகள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்றைக்கு வேதனையோடு அமர்ந்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய ஆறுதலும் தேறுதலும் உண்டாகட்டும். இவர்களுக்காய் நீர் நீதி செய்யும் பொழுது அது இவர்களை துன்பப்படுத்தினுடைய வாழ்க்கையில ரட்சிப்பாய் மாறுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.